கொண்டிருக்கின்ற தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கத்தின் சார்பிலே வாழ்த்துக்களையும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இந்த புத்தகத்துக்கு நிறைய கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த புத்தக வெளியீட்டு விழாவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய விழாவாக நாங்க ஈரோட்டில் நடத்தினோம். அதை தொடர்ந்து பெருந்துறையில ஒரு விழா நடந்தது. அதற்கு பின்னாடி சென்னையில ஒரு விழா நடந்தது. தொடர்ந்து தூத்துக்குடியில ஒரு விழா நடந்தது. இப்போ இந்த இங்க நடக்குது. இன்னுமே நிறைய கூட்டங்கள் நடக்கும். ஆனா இந்த கூட்டம் வந்து சிறப்பான ஒரு கூட்டமா இருக்கும் அப்படின்னு நான் கருதுறேன். ஏன், என்ன காரணங்களை முன்னிட்டு அந்த கூட்டம் சிறப்பானதா இருக்குது அப்படின்னு நான் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கேன். இந்த நூல் குறித்து பேசிய பலரும் சொன்னது மாதிரி சக்கிலியர் வரலாறு தொடர்பான செய்திகள் சுத்தி சுத்தி இங்க திருவண்ணாமலையும் அது பக்கத்துல உள்ள ஊர்கள்லையும் தான் நிறைய செய்திகள் இருக்கு அப்படிங்கிற செய்தியை நானும் ஒத்துக்கிறேன். இந்த சுத்தி உள்ள ஊர்கள்ல நிறைய சக்கிலியர்கள் தொடர்பான வரலாற்று ஆதாரங்கள், சான்றுகள் அப்படிங்கிறது கொட்டி கிடக்குது. அப்படி கொட்டி கிடக்கிற செய்திகளை புத்தகத்துல சொல்லிட்டு அங்க தவிர மற்ற எல்லா ஊர்லயும் நடத்தினா என்ன ஆகும்னா, நீங்க குறிப்பிட்ட இடத்துல இல்லாம அங்க சொன்னீங்கன்னா கூட்டு வெளிப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால அங்க மட்டும் விட்டுட்டு மற்ற இடங்கள் எல்லாம் நடத்துறீங்கன்னு ஒருத்தன் பேசுவான். இப்போ அதனால எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து பேசுறது, அந்த இடத்துல அந்த புத்தகத்தை வெளியிடுவது என்பது மிக சிறப்பானது. அதே போல இந்த கூட்டம் வந்து தமம் சிந்தனையாளர்கள் பேரவை அப்படிங்கிற அமைப்பு நடத்துற கூட்டமா இருந்தாலும் இதை முன்னெடுத்து செய்யறவங்க பெரும்பாலும் விடுதலை சிறுத்தைகள் சார்பான ஆட்கள் அப்படிங்கிறது உங்களை போலவே எனக்கும் தெரியும். தெரிஞ்சுட்டு தான் நான் இங்க வந்து நிற்கிறேன். அதே மாதிரி நான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கூட்டத்தில் எதுலையுமே பங்கெடுக்கிறது இல்லை அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெரியும். இதை முன்னிட்டு தோழர் வெற்றி சங்கமித்ரா போன்ற தோழர்களுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்ததும் உங்களுக்கு தெரியும். என்னையும் நிறைய பேர் கேட்டாங்கிறதும் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஏன் வந்து இந்த கூட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் சார்பான ஆட்கள் செய்யறாங்கன்னு தெரிஞ்சு நான் கலந்துக்கிறேன். அல்லது வெற்றி சங்கமித்ரா ஏன் வந்து அவங்க தலைவர் மேலையும் அவங்க அமைப்பு மேலையும் விமர்சனம் வைக்கிற ஒருத்தரை கூப்பிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு அப்படின்னா, நாங்க ரெண்டு பேருமே நாங்க இன்னையோட இந்த கதையை முடிச்சுட்டு போறவங்க இல்லை. ஏன்னா நீங்க பார்ப்பனர்களை பாத்தீங்கன்னா அவன் இன்னும் 50 வருஷத்துக்கான பிளானை இப்ப பண்ணிட்டு பிளான் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான். நீங்க என்னடான்னா அடுத்த நிமிஷத்துக்கும் அடுத்த செகண்டுக்குமான திட்டத்தையே பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆக மாட்டீங்க அப்படிங்கிறதுதான்.
தோழர் திருமாவளவன் மீது நான் விமர்சனம் வைத்திருக்கிறேன், இன்னும் வைப்பேன். ஏன்னா அவரும் என் மீது விமர்சனங்கள் வைப்பார். விடுதலை சிறுத்தைகள் மீது எனக்கு விமர்சனங்கள் உண்டு, அவங்களுக்கும் உண்டு. ஆனா கூட விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்ப நெருக்கடி வந்தது நீங்க யோசிச்சு பாருங்க. பக்கத்துல திண்டிவனத்துல இருக்கிற மருத்துவர் ராமதாஸ் வந்து விடுதலை சிறுத்தைகளை மட்டும் தனிமைப்படுத்தி என்ன அவங்கள மட்டும் என்ன நாடக காதல் செய்யற ஒரு கும்பல், இவங்க தான் வந்து தமிழ்நாட்டு தமிழ் சமூகத்துக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல உள்ள எல்லா ஆதிக்க சாதியினரையும் அவருடைய தலைமையில திரட்டி ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துட்டு இருந்த சூழல்ல உங்க கூட வந்து நின்ன அமைப்புல தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கமும் மிக முக்கியமான அமைப்புங்கிறத நீங்க யாரும் மறந்துட வேணாம். அந்த அந்த நேரத்துல உங்க கூட வந்து நின்ன தலைவர்ல ஒருத்தர் இந்த இதே மதிவண்ணன் அப்படிங்கறத நீங்க யாரும் மறந்துட வேணாம். அதே மாதிரி இப்போ சனாதன எதிர்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் பேசுவாங்க, அதை வந்து அவங்க கடந்துட்டு போவாங்க, அல்லது வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு என்ன மேம்போக்குல ஒரு ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பேசுவாங்க, அதோட விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் அவங்க பார்த்திருக்காங்க. திருமாவளவன் வந்து தொடர்ந்து வலிமையா வந்து அந்த என்ன சொல்றது சனாதனம் அப்படிங்கிறத, அந்த பார்ப்பனியம் அப்படிங்கிறத விமர்சனம் பண்ணிட்டு இருந்த சூழல்ல இந்த சங்கிகள் அவரை தனிமைப்படுத்தி அவருக்கு தாக்குதல் விடுற மாதிரியான மிரட்டல் விடுற மாதிரியான தன்மைகள்ல செயல்பட்டு இருந்தப்பவும் மிரட்டல்கள் விட்டப்பவும் மற்ற விஷயங்களை தூக்கி தூர வச்சுட்டு சங்கிகள்கிட்ட எல்லாம் தூக்கி கொடுத்து திருமாவளவனை விட்டுட்டு பார்த்துட்டு இருக்க நாங்க ஒன்னும் அவ்வளவு எலிச்ச வாங்க இல்லடா, முடிஞ்சா கை வச்சு பாருடான்னு கேட்ட அதே ஆளும் இதே மதிவண்ணன் தான். என்ன செய்தினா, திருமாவளவனுக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கக்கும் மதிவண்ணனுக்கும் இருக்கிற பிரச்சனை பங்காளிகளோட பிரச்சனை. இந்த பிரச்சனையை நாங்க எப்ப வேணாலும் பேசுவோம், எப்ப வேணா பண்ணுவோம், அதை தீர்த்துக்குவோம். பிரச்சனை ஒரு நெருக்கடின்னு வர்றப்போ சகோதரர்களை விட்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிற ஒரு நிலைமையில நம்ம இருக்க மாட்டோம். அந்த அடிப்படையில தான் சக்கிலியர் வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்திருக்கிறதுங்கிறது. இது தனிப்பட்ட மதிவண்ணனோட இஷ்யூ கிடையாது, இது தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கத்தினுடைய பிரச்சனை கிடையாது. இங்க ஒட்டுமொத்த சமூகமும் ஒரு சாதிய சமூகமா நின்று ஒரு தனிப்பட்ட ஒரு சாதிய சக்கிலியர் அப்படிங்கிற சாதிய வந்தேரி அப்படின்னு சொல்லி நீங்க அந்த நூல்ல உள்ள விஷயங்கள் எல்லாம் படிச்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் எப்படி வந்து திட்டமிட்டு சிஸ்டமேட்டிக்கா இந்த மக்களை வந்து விளிம்பு நிலைக்கு தள்ளி அவங்கள வந்து இன்னைக்கு இந்த நெருக்கடிக்கு உள்ளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல சகோதர தலித் சாதியினுடைய ஒரு அமைப்பா இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் சார்ந்த தோழர்கள் வந்து அது முன்னெடுக்கிறது அப்படிங்கிறது நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் seeman மாதிரியான ஒரு தான் அவரும் தமிழ் தேசியம் தான் சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு வந்து இங்க ஒரு நீங்க எல்லாம் வந்தேரிகள்னு சொல்லி ஒரு 2 மாசம் கழிச்சு அதே தலித் பிரிவுல இருந்து வந்த ஒரு தமிழ் தேசியம் பேசுற, சொல்ல போனா இவருக்கெல்லாம் முன்னாடி தமிழ் தேசியம் பேசின ஒரு அமைப்புல இருந்து ஒருத்தர் வந்து இந்த யாழநாதி பேசின விஷயங்கள் எல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. இப்போ இது வந்து நான் பதில் சொல்றது சிறப்பா இருக்குமா, யாழநாதி போன்றவர்கள் சீமானுக்கு உரைக்கிற மாதிரி சொல்றது நல்லா இருக்குமா அப்படிங்கிற செய்தியை என் மீது விமர்சனம் வைக்கிற நண்பர்கள் மனசில் வைத்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை மட்டும் நான் முன்னாடி வைக்கணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற தலித் மக்கள்ல மிகவும் ஒடுக்கப்பட்ட நிலையில இருக்கிற அருந்ததியர்களுடைய ஒரு அரசியலை முன்வைக்கிற ஒரு புத்தகமா, அருந்ததியர்களோட வரலாற்றை முன்வைக்கிற புத்தகமா இந்த புத்தகம் இருக்குது அப்படிங்கிற செய்தி வந்து இன்றைக்கு எல்லாரும் சொன்னாங்க. அதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சில செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல உள்ள செய்திகளை திரட்டிட்டு இருந்தப்போ பல இடங்களுக்கு பல என்ன எந்த பக்தனோடவும் அதிகமான அளவுக்கு நான் இந்த புத்தகத்துக்கான தரவுகளை திரட்டுறதுக்காக ஒரு கோயில் விடாம எல்லா கோயிலுக்கும் போயிருக்கேன். அப்படி போன சூழல்ல தான் திருநெல்வேலியில வந்து அந்த பகடை ராஜா சிலை இருக்கு அப்படிங்கிறத கேள்விப்பட்டு நான் அங்க போய் தேடு தேடு தேடுறேன். என்னால பகடை ராஜா சிலை, அங்க நிறைய சிலை இருக்கு, இதுல எதுடா பகடை ராஜா சிலைன்னு எனக்கு தெரியல. நான் தேடு தேடு தேடிட்டு இருக்கிறேன். அப்போ அந்த சூழல்ல தான் அங்க வந்து பாரதி ராஜாவும் சிநேகனும் நின்னாங்க. எனக்கு பயங்கரமான கடுப்பு. ஏன்னா உடனடியா இந்த பகடை ராஜா சிலை தெரிஞ்சு இதுதான்னு தெரிஞ்சுதுன்னா அந்த ஆளை கூப்பிட்டு கொண்டு பாரதி ராஜாவை கூப்பிட்டு வந்து நிப்பாட்டி, பாத்துக்காங்க சார், இதுதான் வந்து பகடை ராஜாவோட சிலை, நீங்க எந்த சாதியை வந்து காலில் உளுந்து உளுந்து கும்பிட்டுட்டு கும்பிடுறேன் சாமி கும்பிடுறேன் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு சாமி, உங்க சாதிக்காரன் வந்து பெரிய, நீ பெரிய ஆள்லாம் இருந்துட்டு போயா, அதுக்கு போய் என்னுடைய மக்களை வந்து ஒருத்தனை செருப்பு போடாம அவன் என்ன ஒரு தேவர் காலில் செருப்பு போடாத ஒரு போற ஒரு சூழல்ல இவர் அவர் தொட்டு தொட்டு கும்பிடுவாராமா, உண்மை தெரிஞ்சாகணும்னு சொல்லி கும்பிடுவாராமா. ஒரு சக்கிலியரை இதை விட கேவலமா இழிவுபடுத்த ஒரு படைப்பாளியால முடியுமா? உன்னுடைய சாதியை நீ உயர்த்துறதுக்கு ஒரு பட்டியல் சாதியை எவ்வளவு தூரத்துக்கு இழிவுபடுத்துறதுக்கான ஒரு உரிமையை உனக்கு யார் கொடுத்தா அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று ஒரு சொரணை உள்ள சக்கிலியனா அவர் கூப்பிட்டு போய் இதுதான் பகடை ராஜா சிலை, நீ எந்த சாதியை கீழே கூப்பிட்டு தொட்டு தொட்டு கும்பிட்டதா காமிச்சியோ அந்த சாதியில இருந்து ஆண்ட ராஜாவுடைய சிலை இதுதான் கூப்பிட்டு போய் காட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டேன். என்னால கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் தோ பரமசிவனுக்கு நான் ஃபோன் பண்ணேன், அந்த கோயில இருந்தே ஃபோன் பண்ணேன். சார் இதுல எது சார் பகடை ராஜா சிலை அப்படின்னு அவர்கிட்ட கேட்டேன். seeman வந்து முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறான், அதே தோப்பாவை வச்சுக்கிட்டு நீங்க தோப்பா வந்து உங்களை வந்தேரின்னு சொல்லிட்டாரு, அதனால நீங்க வந்தேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே தோப்பா தான் எனக்கு பகடை ராஜா சிலை யாரும் காட்டி கொடுத்தது. அவரோட தொடர்ந்து உரையாடல்ல இருந்து நான் புத்தகத்தோட முன்னுரையிலேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த புத்தகத்துக்கு முன்னுரை யாராவது எழுதியிருக்க முடியும்னா தோ பரமசிவன் தான் எழுதியிருக்க முடியும். அவர் தான் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் அந்த புத்தகம் எழுதும் போதெல்லாம் வந்து என்ன, நாங்கெல்லாம் வந்து ரொம்ப நீண்ட காலமா இங்க இருக்கோம், அவ்வளோ அதை அந்த விஷயங்களை சொன்னா போதுமானது, சும்மா இந்த ஆண்ட சாதி கண்ட சாதி எல்லாம் சொல்லணும்லாம் எனக்கு ஒன்றும் தெரியல. முதல்ல எனக்கு அது அப்பெல்லாம் தோணலை, தெரியல.
அவர் தான் முதல்ல சொன்னாரு, நீங்க வந்து அந்த 1000 வருஷத்துக்கான கல்வெட்டு, அந்த குறிப்பா அந்த இதே திருவண்ணாமலையில உள்ள சக்கிலியன் குண்டில் அப்படின்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டு, 1030ஆம் ஆண்டுக்கான கல்வெட்டு, சக்கிலியன் குண்டில்னு இருக்கு. இப்போ இந்த செய்திகள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்த உடனே அப்போ அவருக்கு வந்து பயங்கரமான குழப்பம் ஆயிடுச்சு. ஏன்டா இவங்க எல்லாம் 16ஆம் நூற்றாண்டுன்றாங்க, 1030ல கல்வெட்டு இருக்குன்னா இவங்க அப்ப யார் இவங்க அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள போயிட்டு அவர் ஒரு விடை சொன்னார். அப்போ இவங்க தான் பல்லவர்களா இருக்கணும், ஏன்னா இவங்க தெலுங்கு பேசுறாங்க, பல்லவர்கள் தெலுங்கு பேசுறவங்க, அந்த அடிப்படையில நாங்க பல்லவர்கள்னா என்ன பெரிய இது மாதிரி நினைச்சிட்டு இருக்கிற சூழல்ல சக்கிலியர்கள் தான் பல்லவர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொன்னார். அது உண்மை இல்லைங்கிறத வச்சுக்கோங்க. ஆனா இப்படி ஒரு பெரிய ஆண்ட சாதியா அவங்க இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு முதல் ஒரு விதையை தூவி விட்டவர் வந்து தோப்பார். இப்போ அவர் வந்து சொன்னாரு, இந்த இல்ல அந்த அந்த சிலையில ரொம்ப பெரிய மீசை வச்சிருப்பாரு, ஒரு ஒரு கிரீடம் மாதிரி ஒரு தொப்பி மாதிரி ஒரு இது வச்சிருப்பாரு, இருக்கிறதுலே பெரிய மீசை வச்சிருக்கவர் யாருன்னு பாருங்க, அவர் தான் பகடை ராஜா அப்படின்னு காமிச்சாரு. அப்புறம் கண்டுபிடிச்சேன்னு வைங்களேன், அதை ஆனா கண்டுபிடிச்சி அவரை போய் அதை பாக்குறப்போ கல்லை கண்டா நாயை காணோம், நாயை கண்டா கல்லை காணோம்னு பகடை ராஜா வந்தப்போ பாரதி ராஜாவை காணோம், பாரதி ராஜாவை பார்த்தப்போ பகடை ராஜாவை காணோம். இப்போ அது ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவம். அப்புறம் நம்ம தாமுஏசா தோழர் பேசின விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நான் வந்து கலை இலக்கிய பெருமன்றத்திலிருந்து வந்த ஒரு தோழர். ஏன்னா நான் வந்து என்னுடைய வாழ்வினுடைய போராட்ட உத்திகளாவோ அல்லது வந்து என்னுடைய விழுமியங்களாவோ வச்சிட்டு இருக்கிற நிறைய விஷயங்கள் கம்யூனிஸ்டுகள் வச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் தான். ஆனா என்ன கொடுமைன்னா, இங்க உள்ள கம்யூனிஸ்டுகள்ல நிறைய பேர் வந்து என்ன சொல்றது, கொஞ்சம் நீங்க குடும்பத்துல இருந்து கொஞ்சம் கத்திருப்பீங்க, கட்சியில இருந்து கொஞ்சம் கத்திருப்பீங்க, உங்க சாதியில இருந்து கொஞ்சம் கத்திருப்பீங்க. நீங்க சாதியில இருந்தும் வீட்டுல இருந்தும் கத்துக்கிட்டதை கொண்டு வந்து கட்சியில கொண்டு வந்து திணிச்சு அதை சமூகத்து மேலேயும் திணிச்சு வச்சிடுறீங்க. அது அதனுடைய மோசமா அனுபவிச்சவங்க சக்கிலியர்கள் அப்படிங்கிற இடத்துல நின்று ரிசீவிங் எண்ட்ல இருந்தவங்க நாங்க வந்து சில விஷயங்களை விமர்சனங்களா முன்வைக்க வேண்டியது இருக்கு. ஆனா இப்ப இன்னும் அவரு இதுல ஒரு பகுதி ஒரு விஷயம் வந்து அவர் சொன்னார். அவர் வந்து என்ன சொல்றது, அவர் சொன்ன விஷயங்களை உண்மையா நிறைவா நான் ஏற்றுக்கிறேன். கம்யூனிஸ்ட் வந்து எப்பவுமே கராரா இருக்கணும், இந்த என்ன விஷயங்கள்ல இருந்து கத்துக்கணும், நிகழ்வுகள்ல இருந்து ஒரு என்ன சொல்றது போராட்டங்களிலிருந்து வாழ்விலிருந்தும் உண்மையையும் எல்லாத்தையும் கத்துக்கிற ஒருத்தனா தான் ஒரு கம்யூனிஸ்ட் இருக்க முடியும். இப்போ அந்த அடிப்படையில வந்து வச்ச விமர்சனங்களை ஏத்துட்டு போறதுல என்ன பெரிய பிரச்சனை ஒண்ணு இருக்கு? என்ன நம்ம என்ன தூக்குலையா போட முடியும்? என்ன அப்படி என்ன பெரிய இந்த இதுவா என்ன? அப்படி ஒண்ணும் இல்லை. ஆனா அதை ஏத்துக்கிறதுக்கான மனப்பான்மை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு இன்னொரு செய்தியை சொல்றேன். இந்த புத்தகத்தை சிபிஎம் மாதிரியான சிபிஎம்ல சிபிஎம் கட்சியோட பத்திரிகை தீக்கதிர்ல இந்த புத்தகத்தை பத்தி ஒரு நல்ல ஒரு அறிமுகத்தை ஒண்ணு செஞ்சிருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப திறந்த மனதோட அணுகுறாங்க அப்படிங்கிற அதுக்கான உதாரணங்களா நான் அந்த தீக்கதிர்ல வந்த அந்த ஆர்டிகிளையும் பார்த்தேன், தோழர் இன்னைக்கு பேசின செய்திகளையும் நான் பார்த்தேன். மாறுதலான தேர்தல் நேரம், ஆனா அது பேசக்கூடாது, நான் பேசுறேன். ஏன்னா சில சில கணக்குகள் தீர்க்கப்பட முடியாது. தப்பு என்ன, ரோஸ் is a rose, தப்புன்னா தப்பு தான். இப்போ அந்த அடிப்படையில இப்போ இந்த நாவா சார்ந்திருந்த ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, கலை இலக்கிய பெருமன்றம், என்னுடைய பழைய அமைப்பு என்ன. இப்போ அந்த அமைப்பு இதை எப்படி எதிர்கொள்ளுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ஏமாற்றம் தர்றதா இருக்கு. ஏன்னா வந்து அம்பேத்கர் மீதான விமர்சனங்களை முன்வைக்கிற வசுமித்ரா மாதிரியான ஆட்களை தூக்கி தூக்கி பிடிக்கிறாங்க. ஏன்னா கட்சி மாநில குழுவுல அதுக்கு வந்து பெர்மிஷன் கேட்டுட்டு வந்து அம்பேத்கர் அவதூறான புத்தகத்தை வெளியிடுறதுக்கு வந்து அவ்வளோ இடம் கொடுக்குறாங்க. சரி, அப்படிதான் பண்றாங்கன்னு பார்த்தா இப்ப இந்த புத்தகம் வந்ததுக்கு அப்புறம் இதை பத்தியான அது விமர்சனங்களை ஏத்துக்கிட்டு ஆமாங்க, அது அப்ப அவர் செஞ்சாரு, அவர் சொன்னது தப்பு தான், தப்புன்னா தூக்கி தூரம் போட்டு போறோம், அவ்வளவுதான், இதுல போய் இதை போய் வேற என்ன செய்யறது, அது அவர் சொன்னதை அது நாங்க தப்பு தான் ஏத்துக்கிறோம்னு ஒரு வார்த்தை சொல்றதுல அவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் நெருக்கடி இருக்கு. பதிலுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புத்தகம் வந்ததை அவங்க காட்டிக்கவே இல்லை. ஏன்னா ஒரு 3 மாசத்துக்கு 3-4 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்கள் நூலகம்னு அவங்க NCBHோட பத்திரிகை வருது. அந்த பத்திரிகையில ஒரு 5 பக்கத்துக்கு ஒரு புத்தகத்துக்கு பெரிய அறிமுக உரையை கொடுத்து ரொம்ப பெருசா பிரமாண்டமா எழுதியிருந்தாங்க. என்ன புத்தகம்னா சக்கிலியர் வரலாறு மக்களும் சக்கிலியர் வாழும் வரலாறு அப்படின்னு ஒரு மார்க்கோட புத்தகம். இங்க தோழர் கூட சொன்னார். அந்த புத்தகம் எப்போ வந்ததுன்னு கேட்டீங்கன்னா 1992 வந்தது. இன்னைக்கு 32 வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகத்தை, சக்கிலியர்களை வந்தேரிகள்னு சொன்ன புத்தகத்தை, சக்கிலியர் வரலாறு புத்தகம் வந்ததுக்கு அப்புறம் சக்கிலியர் குறித்து நாவா போன்ற அவங்களோட கட்சிக்காரங்க சொன்னது தப்புன்னு சொன்ன விஷயத்த அதை ஏத்துக்கிறதுக்கு மனம் இல்லாம இந்த புத்தகத்தை மட்டப்படுத்துறதுக்காக அந்த புத்தகத்தை தூக்கி பிடிக்கிறாங்களாமா. இவங்க வந்து கம்யூனிஸ்ட்னு நமக்கு கதை சொல்லிக்கிட்டு கரெக்டா திமுக முன்னாடி நின்று திருப்பூரை வாங்கிட்டு எங்க தொகுதியிலேயே வந்து நிற்பாங்க. ஏன்னா நான் வந்து அதையும் கட்டி அளவு பாசிசத்தை எதிர்க்கிறதுக்காக நீங்க திமுகவெல்லாம் கிண்டல் அடிக்கிறது வழக்கமா வச்சிருக்கீங்க, நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா பாசிச பாஜக வந்துருமா அப்படின்னு நாங்க உங்களெல்லாம் ஆதரிக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லுவாங்க. நாங்க வந்து என்ன சொல்றது, பாசிச பாஜக வந்துருன்னு ஏன்னா இந்த மாதிரியான சின்னத்தனமான வேலைகள் செய்யக்கூடிய உங்களையும் நாங்க ஏத்துக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டிய ஒரு இடத்துல இருக்கேன். அது மாதிரி சில கேள்விகளை தோழர்கள் முன் வச்சாங்க. பேராசிரியர் முன் வச்ச கேள்வி வந்து, அந்த செங்கத்துல உள்ள கல்வெட்டுல பாணரும் சக்கிலியரும் ஒரே இடத்துல ஒரே இதுல இருக்கே, அது ரெண்டும் ஒண்ணு, ரெண்டும் ஒன்னா இருந்ததுன்னா அப்படி ரெண்டும் ஒரே இடத்துல ஒரே கல்வெட்டுல எப்படி குறிப்பிடுவாங்க அப்படின்னு கேள்வி கேட்டார்.
அப்படி இருக்கக்கூடாதுன்னு ஒன்றும் கட்டாயம் கிடையாது. ஏன்னா பாணரும், நீ இன்னொரு விஷயத்த கவனிச்சீங்கன்னா நான் சொல்றதை அது ஆதரிக்க தான் செய்யுது. நான் வந்து அந்த சொல்லுவேன், அந்த கல்வெட்டு வந்து ஒரு கங்கை, இந்த பகுதி திருவண்ணாமலை பகுதி கங்க அரசர்களுடைய நீல கங்கரையன் அப்படிங்கிறவனோட ஆட்சி காலத்துல இருந்த அந்த பகுதி. கங்க அரசர்கள் தான் இந்த பகுதியினுடைய தொடர்ந்து ஆட்சியாளர்களா இருந்தாங்க. அந்த கங்க அரசர்களுக்கு ரொம்ப மிகப்பெரிய எதிரிகளா இருந்தவங்க அப்படிங்கிறவங்க இந்தியா பாகிஸ்தான் மாதிரி கங்கர்களுக்கு வாணர்கள் பாணர்கள் அப்படிங்கிறவங்க தான் மிகப்பெரிய எதிரியா இருந்தாங்க. இப்போ அந்த அடிப்படையில அவங்கள இழிவுபடுத்துற மாதிரி, பாணர்களை இழிவுபடுத்துற மாதிரி தான் அவங்களோட கல்வெட்டுகள்ல இருக்கும். இப்போ அந்த அடிப்படையில நீங்க அந்த கல்வெட்டுலயே சொன்னது மாதிரி பாணரும் பறையரும் இருளரும் சக்கிலியரும் இருளரும்னு வருது. பாணரும் அப்படிங்கிறத எங்க கொண்டு சேர்த்திருக்கான் பாருங்க, சக்கிலியர், பறையர், இருளர் அப்படிங்கிற அந்த இன்றைக்கு பட்டியல் சாதின்னு எதை எதை சொல்றோமோ அந்த சாதிகளோட கொண்டு போய் பாணருங்கிறவங்க பெரிய அரச சாதின்னு அவங்க நம்பிட்டு இருந்த சூழல்ல அவங்கள கொண்டு போய் இந்த பட்டியல் சாதியோட சேர்த்திருக்கதே அவங்க நாம சொல்ற செய்திகள் சரிதான் அப்படிங்கிறதுக்கான உதாரணம். அதே மாதிரி இன்றைக்கு வந்து நம்ம பட்டியல் சாரி அருந்ததிய மக்களுக்கான இடஒதுக்கீடு, தனி ஒதுக்கீடு, உள் ஒதுக்கீடு வந்திருக்கு. இப்போ அதுல உள்ள 9 சாதிகளும் ஒரே சாதிகள் உள்ள, இப்போ நான் வந்து தமிழ்நாடு சாக்கிய அருந்ததி சங்கத்தினுடைய தலைவராக இருக்கேன். என்னுடைய சர்டிபிகேட்ல சக்கிலியன்னு தான் இருக்கும், இந்து சக்கிலியன்னு தான் இருக்கும். ஏன்னா என்னுடைய தாத்தா அவங்களோட, என்னோட தாத்தாவோட அப்பா அவங்கெல்லாம் வந்து ஒரு தாத்தாவுக்கு, தாத்தாவோட அப்பாவுக்கு முத்துமாலை பகடைன்னு பேரு, இன்னொரு அப்பாவளி தாத்தாவுக்கு வந்து ராம பகடைன்னு பேரு. அப்போ ஒரே ஆளுக்கு 3 அடையாளம் இருக்கு. பகடைங்கிறது இருக்கு, சக்கிலியருங்கிறது இருக்கு, அருந்ததியருங்கன்னா நாம வச்சிருக்க அமைப்புக்கு பேரு சாக்கிய அருந்ததியர் சங்கம்னு வச்சிருக்கேன். அப்போ இது எல்லாம் ஒரே சாதியை குறிப்பிடுறதா இருந்தாலும் அந்த 7 சாதிகளை 7 பேர்களா குறிப்பிட்டிருக்கோம் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி அந்த கங்க அரசர்களோட நோக்கம் என்னவா இருக்கணும்னா, இதுல பாணர்னு சொல்லிட்டு நான் இவங்களை வந்து சக்கிலியர்னு கொஞ்சம் பேர் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிற அடிப்படையில அவங்களையும் அப்படி அதையும் சேர்த்து உள்ள அடக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில பாணரும் சொல்லிட்டு சக்கிலியரும் திரும்ப சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதே மாதிரி தோழர் சொன்னாரு, முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தினுடைய தோழர் கிருஷ்ணமூர்த்தி தோழர் சொன்னாரு, சக்கிலியருங்கிறது தானே ஒரிஜினல் பேரு, நீங்க ஏன் வந்து அருந்ததியர்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அது ரொம்ப சரியான கேள்விதான். ஆனா நான் இந்த புத்தகம் 2024 தான் எழுதியிருக்கேன், இது 23 தான் எழுதியிருக்கேன். ஆனா இந்த அமைப்பு கூட, அந்த அமைப்பு வந்து நான் 2010 இருந்தே நடத்திட்டு இருக்கோம்.
அப்போ வந்து என்ன சொல்றது, இந்த அமைப்புக்கு ஒரு பேரு என்ன, நாங்க என்ன சொன்னாலும் நான் வந்து பொது தமிழர் முன்னேற்ற முன்னணின்னு பேர் வச்சா எல்லா ஊர்ல உள்ள, எங்க ஊர்ல உள்ள கவுண்டன் எல்லாம் என் கூட வந்து வேலை செய்ய போறானா, இல்ல அங்க உள்ள முதலியாரு ரெட்டியாரு எல்லாம் என் கூட வந்து வேலை செய்ய போறானா, யாரும் வரமாட்டானுங்க. ஏன்னா வந்து என்ன சொல்றது, நமக்கெல்லாம் ஒரு சாதி அப்படிங்கிறது ஒரு சிலுவை மாதிரி நம்ம தூக்கிட்டு திரியிறோம். அப்போ இந்த மக்கள் மத்தியில தான் வேலை செய்யணும். அவங்கள ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு பேர் என்ன, நாம அடிப்படையில நாமெல்லாம் சாதி மறுப்பாளர்கள், சாதி ஒழிப்பாளர்கள். சாதி ஒழிக்கிறதுக்கான தேவை நமக்கு தான் இருக்குது. நாம தான் அதனுடைய வழி என்னன்னு தெரியும். நீங்க ஆண்ட பரம்பரை இன்னைக்கு சொல்றோம், ஆனா இன்னைக்கு பீ தானே அள்ளிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் பேர் வந்து அள்ளிட்டு தானே இருக்கிறாங்க. என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாம் அள்ளிட்டு இருக்காங்க. என்ன அது இந்த சாதிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. ஒரு ஆண்ட பரம்பரை கூட பீ அள்ள முடியும்னா அப்புறம் சாதாரண மக்களை கொண்டு போய் நீங்க அந்த விட்டு வச்சிருக்க முடியாது. இவ்வளவு சாதிங்கிறது எவ்வளவு கொடுமையானது அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிட்ட பட்டியல் சாதி மக்கள் சாதி ஆதரவாளர்களா இருக்க முடியாது. நாம அப்படி இருக்க போய் கண்டிப்பா இருக்க முடியாது. இப்ப அந்த அடிப்படையில சாதி ஒழிப்பாளர்களா தான் நாம இருக்கணும். அந்த அடிப்படையில நம்ம வந்து என்ன வேலை செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடா அது அந்த அமைப்புக்கான பேரா தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கம்னு வச்சிருக்கோமே தவிர, இது தமிழ்நாடு சாக்கிய அருந்ததியர் சங்கங்கிறது அருந்ததியர்களுக்கான மட்டுமான அமைப்பு கிடையாது. உங்களுக்கு தெரியும், அந்த அமைப்போட பத்திரிகை வெள்ளை குதிரை அப்படிங்கிற பேர்ல வருது. அந்த வெள்ளை குதிரை பத்திரிகையில பல நான் தலித்து வேலை செய்யறாங்க. ஏன்னா பட்டியல் சாதியில உள்ள வேற சில பிரிவினர் கூட வேலை செஞ்சாங்க. இப்போ பல மாதிரியான ஒரு முன் முடிவுகளோடு நம்ம வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. அப்போ அந்த அடிப்படையில ஏன்னா இந்த மக்கள் மத்தியில வேலை செய்யறதுக்கான ஒரு ஏற்பாடா இந்த அருந்ததியருங்கிற பேரை வச்சிருக்கோமே தவிர சக்கிலியருங்கிறதும் கூட ஒழிய வேண்டியதுதான். என்ன சக்கிலியருங்கிறதையும் கூட தூக்கி சுமக்க வேண்டியதில்லை. எல்லா சாதியும் ஒழியிறப்போ இந்த சக்கிலியர் சாதி மட்டும் இருக்கணுமா என்ன? இதுவும் தான் ஒழியணும். எல்லா சாதியும் ஒழியணும். இங்க வந்து சமத்துவம் மலரணும். இப்போ அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியில பங்கெடுத்தது ரொம்ப மகிழ்ச்சி. ஆனா எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தியை நாங்க பகிர்ந்து கொடுக்குறேன். இது வந்து நான் முன்னாடியே சொன்னது மாதிரி சக்கிலியர்களுடைய வரலாற்றுல நடக்கிற மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. எந்த திருவண்ணாமலை பகுதியில சக்கிலியர்களுக்கான வரலாற்றின் மீது ஆதாரங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறோம், அந்த திருவண்ணாமலையில நடக்கிற கூட்டம், அதுலயும் குறிப்பா அருந்ததியர்கள் பகுதியில நடக்கிற கூட்டம். இந்த பகுதியில கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 1000 பேர் இந்த அருந்ததிய சேரியில இருப்பாங்கன்னு நம்புறேன். அந்த மக்கள் நம்மளோட விழா, நம்மளோட நிகழ்ச்சி அப்படின்னு நினைச்சு வரல அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தத்தை தருது. நம்ம சக்கிலியர்கள் எந்த அளவு விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறோம் அப்படிங்கிறத எனக்கு காட்டுறதா இது இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் வந்து பணிவோடு வேண்டுகோள் வைக்கிறேன். இது நம்மளுடைய விழா, சக்கிலியர் அப்படிங்கிற ஒரு பேரை தாங்கி அந்த பேர் தான் உங்களோட எல்லா இழிவுகளுக்கும் காரணமா இருக்குங்கிறது எனக்கு தெரியும். அந்த இழிவுகளை போக்குறதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். நீங்க என்ன சொல்றது, நீங்க ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி ஈரோடு பகுதிக்கு வந்து பாத்தீங்கன்னா எங்க பாத்தீங்கன்னா பெரிய கொட்டை கொட்டை எழுத்துல சக்கிலியர் வரலாறுன்னு எழுதி போட்டிருந்தோம். ஏன்னா நீங்க எந்த பேரை இழிவுன்னு சொன்னீங்களோ அந்த பேரை நாங்க வந்து ஊர் ஊருக்கு எழுதி வைப்போம். எங்க ஊர்ல உள்ள கவுண்டங்கெல்லாம் பார்த்து கடுப்பாயிட்டாங்க, இது என்னடா இவ்வளவு இவ்வளவு பெருசு பெருசா எழுதி போடுறாங்க, எங்க பார்த்தாலும் எழுதி போட்டிருக்கானுங்க, அது என்ன பெரிய பட்ட பதக்கம் மாதிரி எழுதி போட்டுட்டு இருக்கானுங்களே அப்படின்னு. ஏன்னா அது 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 ரெண்டு காரணங்கள். ஒண்ணு வந்து சக்கிலியருங்கிறது இழிவு இல்லைங்கிறது ஒண்ணு. நீ எந்த பேரை சொல்லி என்னை இழிவுபடுத்துறியோ நான் அதை சொல்லிட்டுலாம் பயந்துட்டு இருக்க மாட்டேன். சக்கிலிங்கிறது சொல்றதுக்கெல்லாம் நான் பயந்துட்டு இருக்க மாட்டேன். சக்கிலிங்கிறது என்னோட பெருமை, என்னுடைய. நீ ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், அங்க உள்ள பட்டியல் சாதி மக்களும் அல்லது இங்க உள்ள சக்கிலியர்களும் சாதி இந்துக்களுமே கூட ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த மக்கள் வந்து சக்கிலியர் அப்படிங்கிற பேர்ல இருக்கிற இந்த மக்கள் வந்து இழிவு வேலைன்னு சொல்லக்கூடிய ஒரு துப்புரவு தொழில் கூட போயிட்டாங்க, மலம் மல்றதுக்கு கூட போயிட்டாங்க. ஆனா மலம் மல்ற இடத்துக்கு போனா கூட தங்களோட ஆன்மாவை காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சமூகம் எதை இழிவா கருதுதோ, உண்மையில எதை இழிவா கருதுது? திருட்டை இழிவா கருதுது, விபச்சாரத்தை இழிவா கருதுது, அல்லது வந்து பிச்சை எடுக்கிறத இழிவா கருதுது. இந்த மாதிரியான இழிவான இதுதான் உண்மையில இழிவானது. ஏதோ ஒரு வேலையை செஞ்சு அதுக்கான ஊதியத்தை வாங்கி பிழைக்கிறது, அது என்ன வேலையா இருந்தாலும் அது வந்து இழிவான வேலை இல்லை. விபச்சாரம்ங்கிறத நான் வேலைன்னு சொல்ல மாட்டோம். அந்த அடிப்படையில இழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த வேலைகளையும் செய்யாம தன்னுடைய ஆன்மாவை காத்துக்கிட்டு இருக்கிற ஒரு சமூகத்துல பிறந்த ஒரு மனிதனா, ஒரு சுயமரியாதை உள்ள மனிதனா தான் நான் இருக்க முடியும். சக்கிலின்னு சொல்றதுல எனக்கு என்ன இழிவு இருக்க முடியும்? என்னுடைய மக்கள் என்ன திருடுனாங்களா, கொள்ளையடிச்சாங்களா, பிச்சை எடுத்தாங்களா, விபச்சாரம் பண்ணாங்களா, என்ன பண்ணாங்க? இப்போ இப்படியான ஒரு சாதியில பிறந்த மக்கள் வந்து தாங்கள் சக்கிலியர்கள் அப்படின்னு சொல்றதுக்கு வெக்கப்பட்டுட்டு கேவலப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய தேவையில்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை உங்க முன்னாடி சொல்லிட்டு இந்த செய்திகளெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கும் உங்களோட உரையாடுறதுக்கும் கிடைச்ச வாய்ப்புக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை நான் இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.